திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
உடலுக்கு ஆரோக்கியத்தை அள்ளித்தந்து நோய் நொடி இல்லாத நீண்ட வாழ்வை அளிக்கக்கூடிய ஆடல் பாடலுடன் கூடிய பழமை வாய்ந்த பாரம்பரிய கும்மியாட்டத்தை மீட்டெடுக்கும் வகையில் திருப்பூர் பவளக்கொடி கும்மி கலைக்குழு அறக்கட்டளை சார்பில் மாவட்டம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் ஆண்கள், பெண்களுக்கு கும்மியாட்ட பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. பயிற்சி முடித்தவர்களுக்கான அரங்கேற்ற நிகழ்ச்சியானது பவளக்கொடி கும்மி கலைக்குழுவின் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் அருணாசலம், செல்வகுமார் ஆகியோர் தலைமையில் திருப்பூர் தாராபுரம் ரோடு வேலாயுத சுவாமி திருமண மண்டபத்தில் பவளக்கொடி கும்மி கலைக்குழு அறக்கட்டளை சார்பில் அரங்கேற்ற விழா நடைபெற்றது. இந்த பவளக்கொடி கும்மி கலைக்குழு அறக்கட்டளையைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் என அனைவரும் ஒரே வண்ணத்திலான பாரம்பரிய உடை அணிந்து விநாயகர் மற்றும் முருகன் பக்தி பாடல்களுடன் கும்மியாட்டம் ஆடி மகிழ்ந்தனர். ஒலிக்கும் இசைக்கு ஏற்றவாறு பெண்கள், குழந்தைகள் சீருடையில் தங்களது நடனத்தை ஒன்றாக வெளிப்படுத்தி காண்போரை பரவசத்தில் ஆழ்த்தினார். இதில் காட்டுவளவு, வேலன் நகர், ஆர்விலே அவுட் கும்மியாட்ட குழு உறுப்பினர்கள், மாரியம்மன் கோவில் நிர்வாகிகள் உட்பட ஏராளமான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர்.
பொருளாளருங்க.
வந்துட்டே இருக்கேன்.
மிக பிரம்மாண்டமாக அரங்கேற்ற விழா நடந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு பகுதி
ஆகா இது என்ன காட்சியாம்,
ஆகா இது என்ன காட்சியாம்,
இந்த அழகிய பூங்கா வனமதி நலகை ஆகா இதென்ன காட்சியா,
ஆகா இதென்ன காட்சியா
ஜன்னி என்றே.
namtirupur-இன் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.